வணக்கம். RED நியூஸ் செய்திகளுக்காக நான் உங்கள் சுனிதா ராமச்சந்திரன். மாதவரம் போக்குவரத்து காவல்துறை சார்பில் சாலை விபத்துகளை தடுக்க லாரி உரிமையாளர்கள், ஓட்டுநர்களுக்கு விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. சென்னை மாதவரம் ரவுண்டானா அருகில் உள்ள தனியார் அலுவலகத்தில் சாலை விபத்துகளை தடுக்க போக்குவரத்து புலனாய்வு பிரிவு மற்றும் போக்குவரத்து காவல்துறை சார்பில் சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு நிகழ்ச்சி வடக்கு மண்டல போக்குவரத்து துணை ஆணையாளர் விஸ்வாஸ் பாலசுப்பிரமணியம் சாஸ்திரி தலைமையில் நடைபெற்றது. இதில் போக்குவரத்து புலனாய்வு பிரிவு உதவி ஆணையர்கள் ஸ்ரீனிவாசன், சத்யமூர்த்தி, போக்குவரத்து ஆய்வாளர்கள் சுடலைமுத்து, சுசிலா மற்றும் போக்குவரத்து காவலர்கள் முன்னிலையில் மாதவரம் சிஎம்டிஏ லாரி நிறுத்த வளாக ஓட்டுநர்கள் மற்றும் கனரக வாகன ஓட்டிகளுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். இந்நிகழ்வில் குறிப்பாக சாலை விபத்துகளில் இருசக்கர வாகனத்தில் வருவோர் பலர் லாரியில் அடிபட்டு உயிரிழப்பு ஏற்படுகிறது. இதனை தவிர்க்க கவனத்துடன் ஓட்டுநர்களை வாகனத்தை இயக்குமாறும், குடிபோதையில் வாகனத்தை இயக்க வேண்டாம் எனவும், சாலை விதிகளை மதித்து நடக்கவும், தூக்க கலக்கத்துடன் வாகனத்தை ஓட்ட வேண்டாம் எனவும் மற்றும் உடல்நிலை சம்பந்தப்பட்ட பார்வை குறைபாடுகள் பற்றி விளக்கமாக கூறி அதனை காணொலி காட்சி மூலம் விளக்கினர். லாரி ஓட்டுநர் உரிமையாளர்கள் சங்க தலைவர் ஜெயக்குமார் கூறும்போது, ஏற்றுமதி, இறக்குமதி ஆகிய நிறுவனங்களில் இருந்து லாரிகளில் ஓவர்லோடு ஏற்றும்போது போலீசாரின் கெடிபிடியால் அபராத கட்டணம் ஓட்டுநர்களுக்கு விதிக்கப்படுகிறது. அதிகாரிகள் அந்த அபராதத்தை நிறுவனங்களிடம் இருந்து பெற வேண்டும் என கோரிக்கை வைத்தனர். இந்நிகழ்ச்சியில் ஏராளமான ஓட்டுநர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
Madhavaram police station, traffic police ஸ்டேஷன்ல பாத்தீங்கன்னா கடந்த ஒரு வருடத்துல கிட்டத்தட்ட 40 ஃபேட்டல்னா மரணங்கள் நடந்த ஆக்சிடென்ட்ஸ் நடந்திருக்கு. ஸோ அவங்க இறந்தவங்க யாரு? உங்களை மாதிரி எங்களை மாதிரி சாதாரண ஆளுங்க. அவங்க வந்து பெரிய இதெல்லாம் கிடையாது. பைக்ல வந்து காலேஜ் போறாங்க, ஆஃபீஸ் போறாங்க. அவங்களும் ஒரு சில நேரத்துல அவசரமா ஒரு கட் ரோட்ல இருந்து மெயின் ரோடுக்கு வந்திருப்பாங்க. நீங்கன்னா லாரி டிரைவர்ஸ் பார்க்காம இருந்திருக்கலாம். ஆனா இந்த நிகழ்ச்சி நாங்க ஏன் நடத்துறோம்னா, நம்ம எல்லாருக்குமே ஒரு உணர்வு இருக்கணும் தட் சாலையில இருக்கும்போது நம்ம வண்டி ஓட்டும் போது ஒரு பொறுப்பா இருக்கணும். அது ஒரு பொறுப்பான பொசிஷன் நீங்க பண்றது. ஒரு வண்டியை வந்து இயக்க வைக்கிறது வந்து சிம்பிளான விஷயம் கிடையாது. அது வந்து காசுக்காக நீங்க பண்றது கிடையாது. அதே மீறி நீங்க வந்து ஒரு பொறுப்பான இடத்துல இருக்கீங்க ஒரு லாரியை ஓட்டும் போது. ஸோ அந்த பொறுப்பான இடத்துல இருக்கும்போது அதுக்கான சில கண்டிஷன்ஸ் இருக்கு. என்னது? ஃபர்ஸ்ட் வந்து சாலை விதிகளை தெரியணும் உங்களுக்கு, அதை பத்தி தெரிஞ்சிருக்கணும். நீங்க வந்து ஹைவே விட்டு நீங்க மாதவரம் இல்லைன்னா இந்த சைடு வந்தீங்கன்னா இங்க ரோடு கண்டிஷன் எப்படி, இங்க என்ன ஸ்பீடு கரெக்டா இருக்கும், அதை நீங்க ஃபர்ஸ்ட் தெரிஞ்சிருக்கணும். செகண்ட் வந்து ஸ்பீட் எப்போதுமே உங்க கண்ட்ரோல்ல இருக்கணும். சடனா வந்து யாராவது ஒரு ஆட்டோ வந்துட்டா, ஒரு பைக் வந்துட்டேன்னா நீங்க பிரேக் பண்ணா உங்களால நிறுத்த முடியணும் அந்த வண்டியை. அந்த அளவுக்கு வண்டியை உங்க கண்ட்ரோல்ல இருக்கணும்.